சார், தொடர்ந்து savukku shankar அவர்களோட பேர் எல்லா இடங்களையும் ஒரு பூகம்பமா வெடிச்சிட்டு இருக்கு. இப்ப இன்னைக்கு அவர் வீட்டுல வந்து சோதனை, ஆபீஸ்லயும் சரி வீட்லயும் சரி RAID பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுல ஏதாவது கஞ்சா இருக்கா, ஆபீஸ்ல ஏதாவது கஞ்சா இருக்கா, மெயினா கஞ்சாவை வச்சே வந்து அவர் வீட்டுல வந்துட்டு சோதனை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. ஏன் தொடர்ந்து அவங்க அவர் மேல வழக்குகள் போட்டுட்டே வராங்க?
அதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக யாரு பேசினாலுமே ஆளுங்கட்சி அவங்களுடைய குரல் வளையத்தை நசுக்கிறது, ஒரு அராஜக போக்கில் ஈடுபடுறது.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது ஒரு பத்திரிகையாளர்னா முதல்ல அவங்களுக்கு ஒரு லிமிட்னு ஒன்று இருக்குது, அதை வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். முதல்ல பத்திரிகையாளர்களுக்கு ஜேர்னலி ஜேர்னலிசமோட எத்திக்ஸ்னா என்னன்னு பத்திரிகையாளர்களுக்கே தெரியல. இதை பத்திரிகையாளர் மேலே கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
அவர் என்ன பேசிட்டாரு, அவர் அவரை அவர் மேல தப்பே கிடையாது, அவர் உள்ள தூக்கி போய் வச்சுட்டாங்கன்னு சொல்லி டிஎம்கே வந்து குறை சொல்றாங்களா சார்?
அதாவதுங்க அதாவதுங்க இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த சுச்சுவேஷனில் கைது செய்யப்பட்டார். அதே நேரத்தில் அவர் வந்து எதுக்காக கைது செய்யப்பட்டார்? ஆளுங்கட்சி எதிர்த்து அப்படின்னு ஒரு செக்ஷன் அதுக்காக போடலை. சிஎம் குடும்பத்தை பற்றி பேசிட்டாரா அதுக்காக போடலை. அவர் பெண் காவலர்களை அரசு ஊழியர்களை பேசிட்டாங்கன்றதுக்காக தான் கம்ப்ளைண்ட். அதே நேரத்தில்
உண்மைக்குமே கார்ல கஞ்சா இருந்து எடுத்தாங்களா சார்?
அது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, இதை பார்க்க போகிற மக்களுக்கும் தெரியாது. savukku shankar பேசியது தவறு. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி பழைய கேஸ் எல்லாத்தையும் எடுத்து நிறைய கேஸ் போடுறது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இதுக்கப்புறமா savukku shankar இந்த மாதிரி போன்ற அவதூறு இந்த மாதிரியான ஒரு ஒரு பேச்சுக்களை வந்து தவிர்க்கணும். இது அடுத்த பத்திரிகையாளர் பேச்சாளர்களுக்குமே இது வந்து ஒரு உதாரணமாக இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி சார், இதுக்கப்புறம் அவர் சுதந்திரமா பேச விடுவாங்களா? வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், தொடர்ந்து savukku shankar அவர்களோட பேர் எல்லா இடங்களையும் ஒரு பூகம்பமா வெடிச்சிட்டு இருக்கு. இப்ப இன்னைக்கு அவர் வீட்டுல வந்து சோதனை, ஆபீஸ்லயும் சரி வீட்லயும் சரி RAID பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுல ஏதாவது கஞ்சா இருக்கா, ஆபீஸ்ல ஏதாவது கஞ்சா இருக்கா, மெயினா கஞ்சாவை வச்சே வந்து அவர் வீட்டுல வந்துட்டு சோதனை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பத்திரிகையாளர்னு சொல்லப்படுற யூடியூபர் savukku shankar, சவுக்குன்னு ஒரு இணையதளம் ஆன்லைன் பிளாகும் நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வந்து மிக தைரியமாக எடுத்து வைப்பதாக நம்ம வந்து பார்க்கப்படுறோம்.
ம்.
ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு வாட்டி வந்து ஒரு அவதூறு வழக்கில் நீதிபதிகளை தவறாக பேசுனதுக்காக அரெஸ்ட் பண்ணி கடலூர் மத்திய சிறையில் இருந்தாங்க.
ஆமா.
பிறகு இப்போ திரும்பவும் பெண் காவலர்களையும் ஒரு ஏடிஜிபி அருண் லா அண்ட் ஆர்டர்னு சொல்லப்படுற ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவரையும் வந்து அவதூறாக ரொம்ப கொச்சையாக பேசியதாக அவர் வந்து பல்வேறு பிரிவுகளின் கீழ் தேனியில் கைது செய்யப்பட்டார்.
ம்.
பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட் அதுக்கப்புறம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி அவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு.
ம்.
ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு ஃபீமேல் சப் இன்ஸ்பெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி காவலர்களை அவங்களோட மாடஸ்டி, அதாவது த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் பின்னு ஒரு செக்ஷன் சொல்லுவாங்க, ஒன் நைன்ட்டி ஃபோர் அவங்களோட விமன் மாடஸ்டியை வந்து அவர் தரைக்குறவாக பேசுகிறான்றதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று சந்தியா ரவிசங்கர்னு ஒரு பத்திரிகையாளர், அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அது ஏற்கப்படலை. அந்த கம்ப்ளைண்ட்டை திரும்பவும் மறுபதிவு செய்து அவங்க அதுலேயும் ஒரு எஃப்ஐஆர் சென்னையிலையும் ஃபைல் ஆயிருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ அவர் வந்து கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஸோ அவதூறு வழக்கு அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்தோம்.
ஏன் தொடர்ந்து அவங்க அவர் மேல வழக்குகள் போட்டுட்டே வராங்க?
அதாவது ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக யார் பேசினாலுமே ஆளுங்கட்சி அவங்களுடைய குரல் வளையத்தை நசுக்கிறது, ஒரு அராஜக போக்கில் ஈடுபடுறது, ஒரு ஒரு பயங்கரவாதத்தை ஏவி விடுறதுன்றது வந்து நம்ம வரலாறுல எல்லா மாநிலத்திலும் எல்லா நாட்டிலையும் எல்லா ஸ்டேட்லையும் எல்லா கட்சி ஆட்சியிலையுமே நம்ம பார்த்துருக்கோம்.
ம். ம். பார்த்திருக்கோம். எஸ்.
இது ஒன்றும் புதுசு கிடையாது.
ம்.
அதே நேரத்தில் கட்சி ரீதியாக மட்டும் பேசி ஆட்சியை குறை சொல்லாமல் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள வந்து அவங்க வந்து அரசு அதிகாரிகள், அவங்கள வந்து இந்த மாதிரி அரசு ஊழியர்களை அவதூறாக பேசினா அரசு இயந்திரம் வந்து இன்னும் வேகமாக செயல்படும்.
ஓகே.
நீங்கள் ஒரே நேரத்தில் கவர்மெண்ட்டையும் பகச்சிக்கிறீங்க.
இல்ல, அவர் இந்த விஷயம் மட்டும் தான் அவதூறா பேசியிருக்காரா, வேற எதுவுமே பேசலையா? தொடர்ந்து காவலர்கள் பண்ற எல்லா விஷயத்தையுமே அவர் எடுத்து சொல்லிட்டு தான் இருக்காரு. நல்லதும் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. ஏன் அப்ப ஆக்ஷன் எடுக்கல? இப்ப இவ்வளோ ஆக்ஷன் எடுத்து தொடர்ந்து அவர் மேல வழக்குகள் போடப்பட்டுட்டே வருது. தொடர்ந்து வீடு வரைக்கும் RAID போயிருக்கிறாங்க, கஞ்சா எடுத்ததா, கார்ல இருந்து கஞ்சா எடுத்ததா சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து எல்லா இடங்கள்லயுமே இந்த விஷயம் தான் இப்ப பேசிட்டு இருக்காங்க. ஏன், என்ன காரணம்?
அதாவது ஒரு பத்திரிகையாளர்னா முதல்ல அவங்களுக்கு ஒரு லிமிட்னு ஒன்று இருக்குது. அதை வந்து ஃபஸ்ட்டு கற்றுக்கணும்.
ம்.
முதல்ல பத்திரிகையாளர்களுக்கு ஜேர்னலி ஜேர்னலிசமோட எத்திக்ஸ்னா என்னன்னு பத்திரிகையாளர்களுக்கே தெரியல.
ம்.
இதை பத்திரிகையாளர் என் மேலே கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஒரு ஜேர்னலிஸ்ட்னா அவங்களுக்குன்னு சில எத்திக்ஸ் இருக்குது, ஒரு லாயர்னா அவங்களுக்குன்னு ஒரு எத்திக்ஸ் இருக்குது, ஒரு டாக்டர்னா அவங்களுக்கு ஒரு கோட் ஆஃப் எத்திக்ஸ்ன்னு இருக்குது. நம்மளுடைய வரைமுறை எந்த லெவலுக்கு நம்ம லிமிட் இருக்குது, எது தாண்டி நம்ம போனால் அது தனிநபர் தாக்குதல் அப்படின்ற ஒரு வரைமுறை இருக்கணும்.
கண்டிப்பா.
savukku shankar அப்படின்றவர் வந்து யாரை பற்றி பேசினாலுமே வந்து கொஞ்சம் ஒரு ஹார்ஷான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதும், அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் போல்டாக, அதாவது தைரியமாக பேசுகிறதா நினச்சிக்கிட்டு ரொம்ப ஹார்ஷாக அதிரடியாக பேசி அவதூறும் அனாவசியமான பேச்சுக்களும் தனிநபர் தாக்குதலுக்குமே கொஞ்சம் நிறைய இருக்குது.
ம்.
நானும் சில வீடியோக்கள் பார்த்துருக்கேன். முதல்ல நீதித்துறையில் இருக்கிற நீதிபதிகளையும் அவங்களுக்கு கீழே வேலை செய்கிற சப்பார்டினேட்ஸ் தவறாக பேசினாங்க.
ம். ம்.
பிறகு அரசாங்கத்தையும் அரசில் இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவங்களுடைய குடும்பத்தை பேசுறது வந்து அது பொதுமக்கள் யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாதது.
Okay sir.
அடுத்து போலீஸ் துறையில் இருக்கிறவங்களையும் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் பெண் காவலர்களை பேசுகிறதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
ம்.
எந்த ஒரு விமனை பற்றி யார் பேசினாலுமே சமூக வலைதளத்தில் ஒரு ஒரு சமுதாயத்தில் ஒரு ஓப்பன் ஃபோரமில் பேசும்போது அது கண்டிக்கப்படணும், அது தவறு.
கண்டிப்பா.
அந்த கண்டன குரல்கள் தான் இப்போ வந்து சுற்றி எல்லா ஜேர்னலிஸ்ட் பொதுமக்கள் எல்லாமே பேசுகிறாங்க. பட்
சில பேர் சப்போர்ட் பண்றாங்களே சார். அவர் என்ன பேசிட்டாரு, அவர் அவரை அவர் மேல தப்பே கிடையாது, அவர் உள்ள தூக்கி போய் வச்சுட்டாங்கன்னு சொல்லி டிஎம்கே வந்து குறை சொல்றாங்களா சார்?
அதாவதுங்க அதாவதுங்க இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த சுச்சுவேஷனில் கைது செய்யப்பட்டார். அதே நேரத்தில் அவர் வந்து எதுக்காக கைது செய்யப்பட்டார்? ஆளுங்கட்சி எதிர்த்து அப்படின்னு ஒரு செக்ஷன் அதுக்காக போடலை. சிஎம் குடும்பத்தை பற்றி பேசிட்டாரா அதுக்காக போடலை. அவர் பெண் காவலர்களை அரசு ஊழியர்களை பேசிட்டாங்கன்றதுக்காக தான் கம்ப்ளைண்ட். அதே நேரத்தில் சவுக்கு சங்கருக்கு எதிராக இவ்வளோ வேகமாக வேலை செய்கிற டிஎம்கே கவர்மெண்ட், savukku shankar மாட்டினா போதுன்னு இருக்கிற பழைய கேஸ் எல்லாத்தையும் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் தூசி தட்டி போடுற ஒரு இந்த ஒரு ஒரு சுச்சுவேஷன் போலீஸ் டிபார்ட்மெண்ட். இதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர்களை யாரோ ஒரு கட்சியில சேர்ந்தவங்க யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மொத்த பத்திரிகை ஊடகத்துறை ஜேர்னலிஸ்ட்னு சொல்லப்படுறவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே ரோட்டில் இறங்கி நின்று கண்டன போராட்டம் பண்ணவங்க இன்னைக்கு எங்கே போனாங்க?
கண்டிப்பா சார்.
ஸோ இது பேர் தான் வந்து செலக்டிவ் டார்கெட்டிங்.
ம்
செலக்டிவாக நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்மளுக்கு வேண்ட எதிரி, இவங்க நம்மளுக்கு ஓவராக நம்மளுக்கு வந்து கொஷின் பண்ணுறாங்க, டார்கெட் டார்ச்சர் பண்ணாங்கன்ற மாதிரி அவங்கள மட்டும் போட்டு சிக்கும்போது வச்சு செய்யறது.
இல்ல, இது வந்துட்டு திமுகவோட சதி அப்படின்னு நீங்களும் ஒத்துக்கிறீங்களா?
பொதுமக்கள், நான் I'm a neutral person I'm a neutral person பொதுமக்கள் பாயிண்ட் வந்து நீங்கள் பாருங்கள்.
நீங்களே ஒரு விஷயம் சொல்றீங்க sir. okay. ம்
இன்னைக்கு அரசாங்கத்தை கேள்வி கேட்கறதுக்கு எடப்பாடி எந்த விஷயமே எதிர்க்கட்சி தலைவராக சரியாக செயல்படவில்லை.
சார், அவர் வந்து இபிஎஸ் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயம் பேசியிருக்காரு சார். இபிஎஸ் அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த எலெக்ஷன் முடிஞ்சும் எலெக்ஷனுக்கு முன்னாடியும் தொடர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள். ஏன் அவர் வந்து எதுவுமே பண்ணல?
இபிஎஸும் எதுவுமே கேட்கலையே.
எந்த கேள்வியும் கேட்கல.
ஸோ இபிஎஸ் செய்ய வேண்டிய எதிர்க்கட்சி வேலையை வந்து இன்னைக்கு savukku shankar பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்
எல்லா விஷயத்துலையுமே வந்து குரல் கொடுக்குறார். மக்களே ஒரு சில விடத்துல பார்த்துருவோம், savukku shankar நீங்கள் வந்து எங்களுக்கு போராட்டம் பண்ணுங்க கூட மக்கள் கூப்பிட்டுருக்காங்க.
ம்
ஸோ அவர் வந்து கொஞ்சம் ஓவராக த தன்னை வந்து ஒரு பிம்பப்படுத்திக்கிட்டார், காமிச்சிக்கிட்டார்னது மக்களும் ரொம்ப அதிகப்படியான அவர் வந்து நம்புறாங்க.
இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்ற மாதிரி.
ஆனால் வந்து savukku shankar என்றைக்குமே வந்து ஒரு பொது மக்களுடைய பிரச்சனைக்கு இது வரைக்கும் வந்து பேசினதாக நான் வந்து பார்க்கவில்லை.
ஓகே.
அதே நேரத்தில் அவர்கிட்ட இருக்கிற ப்ளஸ் என்னன்னா, ஒரு ஊழலை வெளிப்படுத்துறது, ஒரு கரப்ஷன் இருக்கு, ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணுறது, ஒரு விசில் ப்ளோவர்னு சொல்லுவாங்க, ஒரு பிரச்சனையை தட்டி பேசுறது, அதை முதல் முதல்ல வெளி மக்களுக்கு வெளிக்கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. இன்னும் பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்க, அவர் காசு வாங்கி கொண்டு பேசுவதாகவும் சில குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்குது. ஸோ இது வந்து இந்த நேரத்தில் ஆல்ரெடி ஒரு திமுக கவர்மெண்ட் அகேன்ஸ்டாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நேரத்தில் திமுக கவர்மெண்ட் எப்படா ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டுமா, எதுலையாவது சிக்க மாட்டாரான்னு வெயிட் பண்ணியிருந்து அதுக்கப்புறமா இப்போ டார்கெட் செய்யப்படுகிறார். அப்போது அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது சென்னை தேனியிலிருந்து கோயம்புத்தூர் கொண்டு போகிற வழியில் அவருக்கு ஆக்சிடென்ட், அந்த இடத்துல தான் செக்ஷன், அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தான்
ஏன் சார் கோயம்புத்தூர் கொண்டு போனாங்க அந்த கேள்விக்கு? ஏன்னா அதுவுமே ஏதோ பேசிக்கிறாங்கன்னா அங்க இருக்கிற யாரோ ஒரு போலீஸ் அதிகாரி வந்து முதல்ல வந்துட்டு அவர் அரெஸ்ட் பண்ணப்ப சிவியரா அவர் அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு. அவரை அவரை கண்ட்ரோல் பண்ற போலீஸ், தெளிவா சொல்லணும்னா அவரை கண்ட்ரோல் பண்ற போலீஸ் அங்க அவர் தான் இருக்காரு.
இல்லைங்க. ஜென்ரலாகவே அவர் சென்னையை சேர்ந்தவர்.
ஓகே.
ஒரு அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா சிட்டி சென்னை இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் அரெஸ்ட் எதுவுமே வந்து சென்னை சிட்டிஸில் வச்சா அவங்களுக்கு நிறைய மீடியா லைம்லைட் கிடைக்கும், பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்ப்பாங்க, நாலு பேர் பேசப்படுவாங்க, ஒரு லோன் ஆர்டர் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் ஒரு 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 டல்லாக இருக்கிற ஒரு மீடியா பிரசன்ஸ் கம்மியாக இருக்கிற ஒரு கோயம்புத்தூர், மதுரை, கடலூர் இதை போன்ற சிறைகள் அடைப்பாங்க. அந்த ஸ்டேஷனில் Five case file F I R file ஆகுதா அங்கே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ தேனியிலேருந்து கஞ்சா கேஸ் போட்டிருக்காங்க, கேனபிஸ். இப்போ தேனிலையுமே இன்னைக்கு அந்த தேனியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன், அங்கே இருக்கிற நார்காட்டிக்ஸ் பியூரோ தான் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய வீடு, அவருடைய மதுரவாயில் இருக்கிறவருடைய வீடு, டி நகரில் இருக்கிற அவருடைய அலுவலகங்களில் வந்து இன்னைக்கு வந்து கஞ்சா RAID பண்ணுறாங்க.
வீடு. ஆ. இல்ல உண்மைக்குமே கார்ல கஞ்சா இருந்து எடுத்தாங்களா சார்?
அது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, இதை பார்க்க போகிற மக்களுக்கும் தெரியாது.
ம். ம். ஏன்னா தொடர்ந்து
போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் என்ன எழுதுறாங்களோ அதை பற்றி தான் இருக்குது. அதில் வந்து
சரி, இன்னொரு கேள்வி, கொஞ்சோண்டு கஞ்சா வச்சிருந்த இவரே பிடிச்சிட்டாங்களா சார்? இவ்வளோ பெரிய பிரச்சனை நடுவுல வந்தது. அவர் பேரை சொல்ல நான் விரும்பல. ஏன் இன்னும் அவருக்கு அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல? அவரை ஏன் பிடிக்கல?
ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது ப்ரோஹிபிட்டட். நம்ம வந்து ஒரு குட்காவே நம்ம வந்து பேன் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
ஸோ ஆப்வியஸ்லி இந்த கேனபிஸ், இந்த மெத்தாம்ஃபிட்டமின், கே இந்த ஹெராயின் போன்றதெல்லாமே வந்து கம்ப்ளீட்லி பேண்ட்.
ம்.
அதை பயன்படுத்துவதே முதல்ல தவறு, அது வந்து இல்லீகல்.
பேண்ட் எப்படி சார் ஈஸியா இன்னைக்கு நியூஸ் வரும் பாருங்க சார். சென்னையில டெய்லி மது போதையிலையும் சரி, அந்த மெத்தாஃபின் சொல்றீங்களா, அது யூஸ் பண்ணி லைக் டேப்லெட்ஸு என்னமோ பில்ஸ் எல்லாம் சொல்றாங்க, யூஸ் பண்ணி லோக்கல்ல ஒண்ணுமே இன்னைக்கு சம்பாரிச்சாதான் சாப்பாடுன்னு சொல்லி இருக்கிற அந்த பீப்புள் கையில அது எப்படி கிடைக்குது?
மெத்தாம்ஃபிட்டமின், கேனபிஸ், இது வந்து திமுக, இது வந்து
அந்த மாதிரி பசங்க தான் அதை சுத்திட்டு அவங்க தன்னை மறந்து கத்தி பட்டா கத்தி எடுத்துட்டு ரோட்ல திரியிற மீன் அப்பாவி மக்கள், பொதுமக்களை மிரட்டிட்டு இருக்காங்க. தினம் தினம் அந்த நியூஸ் வந்துட்டே இருக்கு. மக்கள் எல்லாரும் பார்த்துட்டே தான் இருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அதை காமிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. சின்ன சின்ன யூடியூப்ஸ் வந்து அதை எடுத்து காமிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்படி எல்லார் கையிலையும் போகுது?
நீங்கள் ஒன்று விட்டுட்டீங்க, நீங்கள் ஒன்று விட்டுட்டீங்க, கள்ளச்சாராயத்தை விட்டுட்டீங்க.
ஆ, தெரியல சார்.
நீங்கள் கேனபிஸ் சொன்னீங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆல்கஹால் சொன்னீங்க, ஹெராயின், மெத்தாம்ஃபிட்டமின்லாம் சொன்னீங்க.
ம்.
போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலையோ ஆகஸ்ட்ல நம்ம பார்த்துருப்போம், விழுப்புரம்ல ஒரு இருபத்தி ரெண்டு பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க.
இறந்து போயிட்டான். ஆ.
டுவெண்ட்டி த்ரீயா டுவெண்ட்டி டூன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஸோ டிஎம்கே கவர்மெண்ட் மேலேயும் இருக்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து அளவுக்கு அதிகமாக கிடைக்கிற இந்த கஞ்சா பொது புழக்கத்தில் ஒரு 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 காமன் சிவிலியன் சொசைட்டியில் இவ்வளோ பெரிய ஒரு ட்ரக் இருக்குது.
ம்.
ஆல்ரெடி போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கஞ்சா two point O, three point O, என்னென்னவோ ஃபோர் பாயிண்ட் ஓலாம் என்னென்னவோ அவங்க ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க.
ம்.
பட் அதையும் தாண்டி வருதுன்றது வந்து it is the failure of the administration, it's the failure of the narcotics. இந்த இந்த போதை தடுப்பு பிரிவினுடைய ஒரு ஃபெயிலியர். அவங்க சரியாக வேலை பார்க்கலன்றதுனால தான் நம்மளுக்கு இவ்வளோ கிடைக்குது.
ஓகே.
ஸோ கஞ்சா கன்சியூமர் ஒரு கன்சியூம் பண்ணுற லெவலுக்கு வச்சிருந்தாலும், இல்லை நீங்கள் எது எந்த குவான்டிட்டி வச்சிருந்தாலுமே அது சட்டப்படி தவறு, அது இல்லீகல், அது தண்டிக்கப்பட வேணும்.
ம். ஓகே.
இருந்ததா இல்லையான்றது நம்ம யாரும் நேரில் பார்க்கலங்க.
ம். ம்.
போலீஸ் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் என்ன கொடுக்குறாங்களோ, கோர்ட்டில் என்ன சார்ஜ் ஷீட் போடுறாங்களோ அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஓகே.
savukku shankar பேசியது தவறு, அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறதுமே நான் வந்து ஒரு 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 நம்மளோட நமக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, நம்மளோட கூட ஒர்க் பண்ணுற ஃபீமேல் கொலீக்ஸ் இருக்காங்க, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். ம்.
அதே நேரத்தில் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி பழைய கேஸ் எல்லாத்தையும் எடுத்து நிறைய கேஸ் போடுறது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறதுனால ஆளுங்கட்சியினுடைய ஒரு இன்வால்மெண்ட்டும் இருக்குமோன்ற ஒரு சந்தேகம் பொதுமக்கள் சைட்லேருந்து எழுப்பப்படுதுங்க.
ஓகே சார், இப்போ இந்த விஷயத்துல மாட்டினால மொத்தமா வச்சு செய்யலாம்னு சொல்லி ஒவ்வொன்றா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆப்வியஸ்லி அவர் வந்து ஒரு ஒரு செய்யாத குற்றத்துக்கு அவர் உள்ள போல, செய்த தவறுகளுக்காகவும் செய்த அந்த ஒரு ஒரு விஷயத்துக்காக ஆல்ரெடி ஒரு ஜட்ஜை அவதூறாக பேசியதுக்காக ஆல்ரெடி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லி ஒரு ஜெயில் தண்டனையில இருந்து இப்போ ஒரு பெயிலில் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இதுக்கு முன்னாடியுமே வந்து ஒரு ஒரு வேலை செய்த அந்த ஒரு விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் நினைக்கிறேன், அதுலேருந்து ஏதோ ஒரு பென்ட்ரைவ்ல ஒரு முக்கியமான ஒரு கான்ஃபிடென்ஷியல் ஃபைலை எடுத்து அதன் பிறகு அவர் தண்டிக்கப்பட்டு ஸ்டேஷனில் இது ஜெயிலில் போட்டாங்க, சென்டென்ஸ் பண்ணாங்க.
ஃபைல் எடுத்து கொடுத்து ஆ. ம்.
அப்புறம் ரொம்ப நாள் சஸ்பென்ஷனில் இருந்தார்.
ம். ம்.
இப்போ தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் வந்து டெர்மினேட் பண்ணியிருக்கிறாங்க ஒரு வேலை செய்த இடத்துல இருந்து.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து பார்க்கும்போது அவர் இன்னும் கொஞ்சம் கவனமாக பேசியிருக்கணும், பொறுப்போடு பேசியிருக்கணும். ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லப்படுறீங்க, உங்களை இவ்வளோ பேர் உற்று நோக்கும் போது கொஞ்சமாச்சும் நீங்கள் வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேசியிருக்கணும் அப்படி தான் நம்ம சொல்லணும்.
ம். கண்டிப்பா சார். அடுத்து அவரோட அட்வொகேட் வந்து பேசியிருந்தாரு, அவரை அடிச்சுட்டாங்க, அவர் கை உடஞ்சிருச்சு, அது ஒரு அது ஒரு பேச்சா போயிட்டு இருக்கு எல்லா இடத்துலயும். அப்ப கை உடஞ்சா ஏன் நீ மாவு கட்டு போடல, கையில பேண்டேட் மட்டும் தானே போட்டிருக்காரு, கை உடச்சு உடஞ்சிருச்சு, கை உடஞ்சிச்சா உடையலையா? அப்புறம் அவரை கூட்டிட்டு வந்த வாகனம் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு, இதுவும் நாடகம், வாகனம் ஆக்சிடென்ட் ஆனதும் நாடகம் தான். ஏன்னா வந்து உள்ள வச்சு கை அடிச்சு கையை உடைச்சா இது வந்து க வண்டியில வரும்போது ஆக்சிடென்ட் ஆனது, அந் ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிக்கலாம் அப்படின்னு நிறைய பொய்யான தகவல்களும் வெளியே வந்து அதை எப்படி பாக்குறீங்க?
savukku shankar ஆல்ரெடி வந்து சிறை தண்டனை முன்னாடி ஒரு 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 பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலு ஆறுன்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் அவர் சிறைக்கு போகும்போது அவருக்கு கை, அவருடைய வலது கை ஃபோர் ஆர்ம் ரெண்டிலுமே உடைந்து அதுக்கு பிளேட் வச்சுருக்காங்க.
ம். ஓகே.
முதல்ல அவருக்கு சர்ஜரி பண்ணப்பட்ட ஒரு கை தான்.
ம்.
பிறகு அவர் வந்து அதை அவரே ஒரு இன்டர்வியூலேயே சொல்லியிருக்கிறார், எனக்கு எப்படி ஆச்சு என்ன இது அப்படின்ட்டு.
ஆ.
பிறகு இப்போ வந்து அவரை வந்து இந்த ஒரு பஸ்ஸில் அவங்கள டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது எதிர்பாராத விதமான ஒரு நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் அது. ஏன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜுகளை நம்ம பார்க்கும்போது ஒரு ஸ்விஃப்ட் கார் அவங்க தான் கிராஸ் பண்ணுறாங்க, அந்த ஹைவேஸில் நேரே அந்த போலீஸ் வாகனம் போயிட்டு இருக்கு.
ஓகே.
It's national highway, கண்டிப்பாக ஒரு எண்பது கிலோமீட்டரில் போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் நல்லாவும் கவனிக்கணும், அந்த வாகனத்தில் ஒரு இருபது இருபத்தஞ்சு காவலர்களும் இருந்தாங்க.
ஆமா, உள்ள இருந்தாங்க.
ஸோ இவரை மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி பண்ணணும்னு நம்ம நினைக்கிறது ஒரு இமேஜினேஷன் நான் கருதுறது.
இல்ல, நான் ஏன் கேக்குறேன்னா, தொடர்ந்து திமுகவே வந்துட்டு அவங்க பிளான் பண்ணி தான் இது பண்ணிட்டாங்க, கை உடைச்சது இதுதான் எப்படின்னு சொல்றாங்களே, அதுக்காக கேக்குறேன் நான்.
அது ஆக்சிடென்ட் நடந்த விதமும் இது அவதூறு பேச்சு. இது வந்து ஒரு அவர் இது வந்து அவங்களுடைய அட்வொகேட் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காகவும் இல்லை ஒரு ஒரு கவனத்தை அவங்க பக்கம் திருப்பணும், இது அரசாங்கத்துக்கு எதிராக திருப்பணுன்றதுக்காக கூட அவங்க பேசலாம்.
பத்து பேர் இருபது பேர் சேர்ந்து அடிச்சாங்க அப்படிலாம் பண்ணுவாங்களா சார் ஜெயில்ல?
அப்படி இவர் வந்து ஒரு பெரிய ஒரு பேச்சாளர், இவர் வந்து டிவியில் இவ்வளோ தைரியமாக பேசுகிறவர்.
ம்.
நாளைக்கு இவர் மேலே கையை வச்சா இவர் வந்து வெளியில் வந்து சொல்ல மாட்டாரா?
இல்ல, அப்புறம் எப்படி தைரியமா அவர் அட்வொகேட் வெளியே எப்படி தைரியமா சொல்றாரு?
ஹியூ ஹியூமன் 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 ரைட்ஸில் போய் இவர் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா.
யார் தன்னை அடிச்சாங்கன்னு அவங்க மேலே வந்து இவர் கம்ப்ளைண்ட் சொல்லலாம்.
ம்.
நாளைக்கு மேஜிஸ்ட்ரேட் கிட்டே இவங்க வந்து ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவுமே எந்த ஒரு கைதியுமே ஒரு கன்விக்டட்னு சொல்லுவோம். நான் ஒரு டாக்டர், அரசு மருத்துவமனையில் இருக்கும்போது, செங்கல்பட்டில் இருக்கும்போது, செங்கல்பட்டு மாவட்ட சிறையில் எந்த பேஷண்ட் சாரி எந்த ஒரு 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 பர்சன் அரெஸ்ட் பண்ணாலும் இல்லை ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் ரிமாண்ட் பண்ணப்பட்டாலும் ஃபஸ்ட்டு மருத்துவ பரிசோதனை கூட்டு வருவாங்க.
ஓகே.
அந்த மருத்துவ பரிசோதனையில் ஒரு ஃபிட்னஸ்னு கொடுத்த பிறகு தான் அவங்க மேஜிஸ்ட்ரேட் கிட்டேயே போயிட்டு அவங்க ரிமாண்ட் பண்ணி பிறகு மேஜிஸ்ட்ரேட்ஸ் கையெழுத்து போட்டு ஜெயிலுக்கு அனுப்புவாங்க.
Okay sir.
So மருத்துவ பரிசோதனை இல்லாமல் எதுவுமே நடக்க வாய்ப்புகளே கிடையாது. மருத்துவ பரிசோதனையில் எங்கேயுமே அவருக்கு கை உடைந்ததாக சொல்லவில்லை. இரண்டாவது, அவர் போட்டிருக்கிறது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஆர்ம் ஸ்லிங். ஆர்ம் ஸ்லிங்கு வேற, மாவுக்கட்டு பிஓபின்றது வேற. ஃப்ராக்சருக்கு யாருமே வந்து ஆர்ம் ஸ்லிங் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சதைப்பிடிப்பு இருக்குது, சுளுக்கிக்கிச்சு, இல்லை தோள்பட்ட வலி இருக்குது, ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண கையின்றதுக்காக அவர் அதை போட்டிருக்கலாம்.
Okay sir.
ரெண்டாவது, அந்த ஆர்ம் ஸ்லிங் வந்து அவருடைய அட்வொகேட்டு தான் அவருக்கு கொடுத்ததாக வந்து பத்திரிகை வேலை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏன் அப்புறம் அவர் வெளியே வந்து எப்படி சொல்றாரு?
ஒரு கவனத்துக்காகவோ இல்லை சிம்பத்திக்காக கூட சொல்லியிருக்கலாம்.
இல்ல, போலீஸ் காவலாளர்கள் பேரை கெடுக்கிறாரு. ஏன்னா பத்து பேர் சேர்ந்து அடிச்சுட்டாங்க.
எந்த ஒரு இப்போ இப்போ வந்துங்க savukku shankar பண்ற ஆளை வந்து நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா அவர் தினம் தினம் போலீஸ்ல இருந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க, வராங்க.
ம்.
ஆப்வியஸ்லாக அவர் கத்திக்கிட்டே தான் போகிறாரு, என்னை அடிச்சிட்டாங்க, துன்புறுத்திட்டாங்க. ஒரு அந்த பஸ்ஸாக இந்த ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற அந்த ஒரு பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகும்போது எல்லாருமே வந்து டாட்டா காமிச்சிட்டு நாலு வார்த்தை கத்திக்கிட்டு சொல்லிட்டு தான் போவாங்க. அவருக்கு இவ்வளோ பேச்சுரிமை இருக்கும்போது, இவ்வளோ ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கும்போது, எந்த ஒரு அரசாங்கமே இவ்வளோ ஒரு அடித்து துன்புறுத்துகிற லெவலுக்கு போக மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே நேரத்தில் காவலர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் பிரிசனர்ஸை வந்து நம்ம கலைஞர் உள்ளே இருந்திருக்காங்க, அண்ணாதுரை உள்ளே இருந்திருக்கிறாங்க, பெரியார் உள்ளே இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மிங்க.
கம்மிதான் சார். அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு பதறி போய் பேசின சில விஷயங்கள்லாம் வந்திருக்கு. ஒரு தாயா அவங்க வந்துட்டு பதறதெல்லாம் வந்துட்டு சரியான விஷயம்தான். அதை வந்து கஸ்டோரியல் டெத் வரைக்கும் கொண்டு போறாங்களே, உள்ள வச்சு என் பிள்ளை ஏதாவது பண்ணிடுவாங்க, அதுக்கும் அட் அவங்க அட்வொகேட் வந்து உள்ள வச்சு கொலை மிரட்டல் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு தாயாக வந்து தன் மகனை இந்த லெவலுக்கு வந்து அரெஸ்ட் செய்யப்படும் போது, இத்தனை வழக்கு போடும்போது, எந்த தாயாக இருந்தாலுமே ஒரு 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 பயம் இருக்கும், ஒரு வேதனை இருக்கும்.
கண்டிப்பா.
அவங்களுடைய உணர்ச்சியை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அவங்க தாயும் ஒரு பெண் தான். ஸோ ஒரு பெண்ணை நம்ம தவறாக பேசும்போது தன் கூட பிறந்த சகோதரியோ மனைவியோ அவங்க நினச்சி பார்த்தா அவர் இந்த மாதிரியான வார்த்தைகள் ஒரு பெண்ணை பார்த்து அவங்களோட மாடஸ்டியை டேமேஜ் பண்ணுற மாதிரி சொன்னது வந்து தவறு. இந்த மாதிரி ஒரு அச்சம் பயம் இருக்கும்போது அவங்கள அடிக்கடி அவங்க அட்வொகேட் போய் பார்க்குறாங்க, அவங்க உறவினர்களை போய் பா பார்க்குறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே நம்ம நீதிமன்றத்திலேருந்து தனியாக ஒரு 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 ப்ரொடெக்ஷன் மாதிரி வாங்கிக்கிறது, அவங்களுக்கு ஒரு அட்வைஸ், லீகல் அட்வைஸ் மாதிரி நம்ம கொடுக்கலாம். அதே நேரத்தில் இதுக்கப்புறமா savukku shankar இந்த மாதிரி போன்ற அவதூறு இந்த மாதிரியான ஒரு ஒரு பேச்சுக்களை வந்து தவிர்க்கணும். இது அடுத்த பத்திரிகையாளர் பேச்சாளர்களுக்குமே இது வந்து ஒரு உதாரணமாக இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி சார், இதுக்கப்புறம் அவர் சுதந்திரமா பேச விடுவாங்களா?
பேசி அதாவது சுதந்திரமாக பேசுறதுன்றது வேற, ஒரு தனி நபரை தாக்கி அவங்களுடைய ஒரு ஒரு பர்சனல் அட்டாக் பண்ணுறது, அவங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், டிக்னிட்டி, மாடஸ்டியை ஹர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க.
கண்டிப்பா.
யாருமே பேசக்கூடாதுன்னு சொல்லலை. சவுக்கு சங்கர் ஜி ஸ்கொயரை பற்றி பேசியிருக்கார், savukku shankar என்ன அந்த ஃபார்முலா ரேஸை பற்றி பேசியிருக்கிறார், டிஎம்கே கவர்மெண்ட் ஸ்டாலின் அவருடைய ஹெல்த்தை பற்றி பேசியிருக்கார், உதயநிதியை பற்றி பேசியிருக்கார்.
ம். ரேஸ் ஃபார்முலா ஒன்
கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்ல ஒரு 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 மாணவி சூசைட் பண்ணி இறந்த விஷயம், அதே அவர் மட்டும் தான் வேற மாதிரியான ஒரு ஆங்கிள் ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுத்திருந்தார்.
மாணவி. கண்டிப்பா சார்.
தமிழ்நாடுமே வேற மாதிரி இருந்தது.
ம்.
அந்த மாதிரி பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யோசிச்சு அவங்களுடைய மனநிலை, அவங்க குடும்பத்தோட மனநிலை. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஃபீமேல் அவர் யாருன்னு அவங்க வந்து தெளிவாக சொல்றாரு, யார் கீழே வேலை பார்க்குறாங்கன்னு. அவங்க குடும்பத்தினர் பார்த்தா என்ன நினைப்பாங்க, அவங்க பிள்ளைகள் பார்த்தா என்ன நினைப்பாங்க, அவங்க உறவினர்கள் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
கண்டிப்பா சார்.
அந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கன்சர்னோட பேசணுன்றது வந்து savukku shankar இதுல இருந்து ஒரு பாடம் கற்றுக்கணும்.
கண்டிப்பா.
அதுதான் வந்து இந்த நீதிமன்றமும் சொல்றது.
இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
Thank you, நன்றி.